வணக்கம். இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா கீதாரி. ஆமாங்க, பாரம்பரியமாக பல ஆயிரம் வருஷம் கணக்காக முல்லை நிலத்தில் வாழ்ந்த மக்கள். ஆமாம், தமிழர்கள் வந்து தன்னுடைய நிலத்தை வந்து ஐந்திணையாக பிரித்ததில் முல்லை நில மக்கள் தான் நம்மளுக்கு வீடு கட்ட சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் பல நாகரிகங்கள் வளர்ந்தாலும் முல்லை நில மக்கள் மட்டும்தாங்க தன்னுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் விட்டு கொடுக்காம அப்படியே தொன்று தொட்டு இன்றைக்கி வரைக்கும் ஆடு மாடுகளை பராமரித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இவங்க கடுமையான வெயிலாக அடித்தாலும் சரி, கடும் குளிராக இருந்தாலும் சரி தான், இடி பெஞ்சாலும் இந்த ஆடு மாடுகளை பராமரித்து தான் வராங்க. இப்போ பாருங்கள், கடுமையான வெயில், ஆடுகளுக்கு தண்ணி காட்டுறதுக்காக அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. பாருங்கள், தலை, அதாவது இந்த தலையை வந்து வெயில் தாக்காமல் இருக்கிறதுக்காக துண்டை போட்டு அந்த கம்பை பிடிச்சிக்கிட்டு அந்த வேகாத வெயிலையும் தன்னுடைய ஆடுகளை பாதுகாத்து நிற்கிறார். ஆடுகள் நமது பாரம்பரிய சொத்துகள். இப்படி கிடை ஆடுகளும் கிடை மாடுகளும் மேய்க்கிறவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். அவங்க என்ன அப்படின்னா நிலத்தில் மேய்க்கிறாங்க, கம்மாயில் தண்ணி குடிக்குதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சத்தம் போடுறோம். இவங்க பாரம்பரியத்தையும் நம்மளுக்கு இயற்கை உரத்தையும் கொடுக்குறது இவங்களுடைய ஆடு மாடுகள் மட்டும்தான். நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.